அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை நோய்க்கு இடம் கொடேல். உணவு, உறக்கம், சுத்தம் ஆகியவற்றில் அலட்சியம் காட்டி நோய்க்கு வழிவகை செய்யாதே. இதன் பொருளை உணர்த்தும் ஒரு அழகான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். திருவாதனை என்னும் ஊரில் வெங்கட் என்ற சிறுவன் வாழ்ந்தான். வெங்கட் நல்ல மனம் கொண்டவன். ஆனால் ஒரு குறை: உணவு, தூக்கம், சுகாதாரம் எதிலும் கவனக்குறைவு. காலை உணவை விட்டுவிட்டு பள்ளிக்கு ஓடிவிடுவான். இரவு நேரம் கைபேசி பார்ப்பதால் தாமதமாகத்தான் தூங்குவான். கைகள் அழுக்காக இருந்தாலும் உடனே கழுவும் பழக்கம் அவனுக்கு இல்லை. அவனது அம்மா அடிக்கடி சொல்லுவாள், வெங்கட், இப்படி தொடர்ந்து அலட்சியம் செய்தால் உடம்பு பாதிக்கும். நோய்க்கு இடம் கொடுக்காதே மகனே. ஆனால் வெங்கட் சிரித்தபடி, எனக்கு எதுவும் ஆகாது அம்மா என்று சொல்லிவிடுவான். ஒரு நாள் பள்ளியில் இருந்தபோது வெங்கட்டுக்கு மயக்கம் வந்தது. அவனது நண்பன் ராகவ் உடனே ஆசிரியரிடம் சென்று உதவி கேட்டான். ஆசிரியர் தயங்காமல் வெங்கட்டை மருத்துவமனைக்கு அனுப்பினார். பரிசோதனை முடிந்ததும் மருத்துவர் சொன்னார், சிறிது நாட்களாக உன் உடம்பு ஓய்வு பெறவில்லை. சரியான நேரத்தில் உணவும் தூக்கமும் இல்லை. அதனால்தான் உடல் பலவீனமாகி இருக்கிறது. இதை கேட்ட வெங்கட் மிகவும் வேதனை அடைந்தான். தான் செய்த தவறை உணர்ந்தான். அன்றிரவு அம்மாவிடம் மெதுவாக சொன்னான், அம்மா, இனிமேல் நான் உடலை கவனிப்பேன். நோய்க்கு இடம் கொடுக்க மாட்டேன். அந்த நாளிலிருந்து வெங்கட் நேரத்திற்கு உணவு உண்டான். நன்றாக தூங்கினான். கைகளை சுத்தமாக கழுவும் பழக்கத்தையும் கடைபிடித்தான். சில வாரங்களில் உடல் நலம் திரும்பி முன்பைவிட மிகவும் சுறுசுறுப்பானவனாக மாறினான். அவன் கற்றுக்கொண்ட பாடம்: உடலை கவனித்தால் நோய் நம்மை அணுகவே முடியாது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: உணவை தவிர்க்காதே, நேரத்தில் தூங்கு, சுத்தமாக இருந்து சுகாதார பழக்கங்களை வளர்த்துக்கொள். உடலை அலட்சியம் செய்யாதே, ஆரோக்கியம்தான் நம் முதல் செல்வம். இத்துடன் ஔவையாரின் ஆத்திச்சூடி கதைகளின் நகர வருக்கத்திற்கான அத்தியாயங்கள் நிறைவடைந்தது. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.